கலைஞருடைய பாதுகாவதாக ஒன்றிய அரசு மக்கள் எதிர்த்து சிறுமான மக்களுக்கு அரணாக இருந்து திராவிட அரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர் தளபதி மக்கள் எந்த நேரத்தில் எந்த விதமான தாக்குதலாக இருந்தாலும் சரி அதை முறியடிக்கக்கூடிய வகையில் நாடாளுமன்ற

இருக்கக்கூடிய அந்த ஆபத்தை நாம் தடுக்காவிட்டால் வருங்காலம் எப்படி இருக்கும் என்பதை நாம் ஒரு நடம் யோசித்து கூட பார்க்க முடியாது அந்த அளவிற்கு மிக ஒரு மோசமான சூழலை உருவாக்க முயற்சி செய்கின்றார்கள் அந்த முயற்சியை நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தடுத்து இது திராவிட மாநில அரசுடைய மனுக்கு இது பெரியாக என்ற வகையிலே ஒரு நல்ல அரசை மக்களுக்கான அரசை அனைவருக்குமான அரசை எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னதமாக ஒரு பொக்காளட்சியை மாணவ முதலமைச்சர்கள் நடத்தி வைக்கின்றார்கள் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வருகின்றார்கள் முதலமைச்சர்களுக்கு அரணாக உறுதுமையாக இருக்க வேண்டும் என்று அன்று வேண்டுமோ இந்த நிகழ்வின் மூலமாக உங்கள் இடத்திலே வைத்து இந்த நிகழ்வியை பங்கு பெற்றவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் சார்பாகவும் கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அனைவரும் சார்பாக நன்றியை பணிகள் போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றனர் மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய கடலாளு முதலாளர்களை நன்போடு தெரிவித்துக் கொண்டு இங்கு பேசிக்கிற பொழுது இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள் அந்த இரண்டு கோரிக்கைகளும் நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதை நிறைவேற்றுவதற்கு நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் ஒரு உறுதியை சொல்லிவிட்டு நான் கோவையில் இருக்கின்றவரை இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற உறுதியில் விடுபட்டவர்களும் கூட சொல்லியிருக்கிறேன் எங்கேயும் யாருக்கு விடுபட்டு இருந்தாலும் கூட அவர்களையும் நாங்கள் அவர்களுக்கான வாய்ப்பை தயாராக இருக்க சொல்லியிருக்கிறேன் கொண்டு வாருங்கள் நாங்கள் இருக்கின்றோம் ஒரு வேட்புமனையின் இருக்கிறேன் பள்ளிவாசல் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் கோவை மாவட்டத்தில் யாருக்கு கல்வி மருத்துவம் போன்ற தேர்வு